அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி, தமிழ் மாதத்தில் மார்கழி ஒன்றாம் தேதி வளர்பிறை பஞ்சமி திதியும் இருக்குங்க. இந்த அற்புதமான நாளில் வாராகி அம்மன் வழிபாடு செய்வது குறித்து ஏற்கனவே நான் வீடியோ வந்து போட்டுட்டேன். அந்த அன்னைக்கு பூஜை வழிபாடு முறை செய்ய முடியாதவங்களும் பணம் பெருகுவதற்கு எந்த மாதிரி ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை ஃபாலோ பண்ணணுங்கிறத குறித்தும் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதனால் நீங்கள் இதில் எது தேவைப்படுதோ அந்த நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த பதிவு பார்த்திங்கன்னா மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாம். அந்த காலங்களில் பார்த்திங்கன்னா வாசலில் பசுஞ்சாணம் தெளித்து அதில் அரிசி மாவில் கோலமிடுவாங்க. எதுக்காக இந்த அரிசி மாவில் கோலமிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் உணவு தேடி வரக்கூடிய சிறு சிறு பூச்சிகள், புழுக்கள் மற்றும் எறும்புகளுக்கு இது உணவாக இருக்கும். இது போல் வாயில்லா ஜீவன்களுக்கு நம்ம உணவளித்தோம் அப்படின்னா நம்முடைய கர்ம வினை வந்து குறையும். மேலும் அந்த வாயில்லா ஜீவன் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். மேலும் அவை வந்து நமக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிக்கும். இந்த காரணத்துக்காக தான் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இப்போவெல்லாம் யாரும் அந்த அளவுக்கு வந்து பசுஞ்சாணம் பயன்படுத்துறது கிடையாது. மேலும் தண்ணீர் தெளித்து கோலமிடுறது அப்படிங்கிறது எங்கேயாவது ஒரு பக்கம்தான் நடக்குது. அப்படியே கோலம் போட்டாலும் இந்த சுண்ணாம்பு பொடியினால தான் கோலம் போடுறாங்களே தவிர அரிசி மாவு வந்து பயன்படுத்துறது இல்லை. சரி, எது எப்படியோ அது போகட்டும். இப்போ நான் சொல்கிற முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும். திருமண தடை இருந்துச்சு அப்படின்னா அது நீங்கும். விருப்பப்பட்ட இடத்துல திருமணம் வந்து நடக்கும். மேலும் பணம் வந்து பல வகையிலையும் பெருகும். அற்புதமான பரிகாரம் இது. இதுக்கு நீங்கள் குளிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் குளிச்சுட்டு பண்ணலாம். இல்லைன்னாலும் பரவாயில்ல, இதை நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். இப்போ நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நாளை காலையில் நீங்கள் எழுந்ததும் வாசல் தெளித்து கோலம் போடுற பழக்கம் இருக்கிறவங்க தண்ணீரில் கொஞ்சம் மஞ்சள் தூள் கலந்து அதன் மூலமாக வந்து நீங்கள் வாசலை க்ளீன் பண்ணிக்கோங்க. முடிஞ்சவங்க அரிசி மாவுலேயே வந்துட்டு கோலம் போடுங்க. பெரிய கோலமே அரிசி மாவில் போட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சின்ன புள்ளி வச்சு ஒரு வட்டம் போடுவோம் இல்லையா, அதை மட்டுமாவது நீங்கள் அரிசி மாவில் போடுங்க. சரி, நாங்கள்லாம் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோங்க, நாங்கள் எங்கே போகிறது, வாசல்லாம் தெளிக்கவும் முடியாது, கோலமும் போட முடியாது அப்படிங்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் வந்துட்டு மார்கழி மாதம் முப்பது நாளும் செய்வது அப்படிங்கிறது மிக சிறந்த பலனை கொடுக்கும். அப்படி முப்பது நாட்களும் செய்ய முடியாதுங்கிறவங்க நாளைக்கு முதல் நாள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பரிகாரம். மேலும் ஞாயிற்றுக்கிழமை வருவதுங்கிறது நம்ம ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி தரும். அது என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி நாளைக்கு சில பொருட்கள் வாங்குனீங்க அப்படின்னா வீட்டில் வந்து செல்வம் அதிகரிக்கும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிறு பகவானுக்கு உகந்த தானியமான கோதுமை மாவு அல்லது கோதுமை வந்து வாங்குவது சிறப்பு. மேலும் பெருமாளுக்கு உகந்த ஏலக்காய் வாங்குவது சிறப்பு. பத்து ரூபாய்க்கு பாக்கெட் விற்கிது இல்லையா, அதை நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வச்சிங்கனாவே போதும். வாய்ப்பு கிடைக்கிறவங்க பச்சை கற்பூரத்தை வாங்கினீங்கனாலும் நல்லது. பச்சை கற்பூரம் ஏன் வாங்க சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய காலத்துலேயும் திருப்பதி பெருமாள் கோவிலில் பச்சை கற்பூரத்தை கொண்டு பெருமாளுக்கு நிவேதனம் படைப்பது மற்றும் பெருமாளை தூய்மைப்படுத்துவது, பெருமாளினுடைய தாடை பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே பச்சை கற்பூரத்தை பூசி விடுவது அப்படின்னு செஞ்சுட்டு வருவாங்க. இதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க பச்சை கற்பூரம்ங்கிறது பெருமாளுக்கு எந்த அளவுக்கு உகந்த பொருளாக கருதப்படுதுன்ட்டு. அதனால் வாய்ப்பு கிடைச்சா அதையும் நீங்கள் வந்து வாங்குங்க. சரி, இதெல்லாம் வந்து வாங்க வேண்டிய பொருட்கள். இத்தனையும் வாங்கணுமா அப்படின்னா அவ்வளவும் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இதில் எது உங்களுக்கு முடியுமோ அதை வந்து நீங்கள் வாங்குங்க. இப்போ நான் ஒரு முறை சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் பச்சரிசி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இல்லை உணவுக்காக பயன்படுத்துகிற அரிசி தான் இருக்குது அப்படின்னாலும் அந்த அரிசியை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணிங்கன்னா அது கூட கொஞ்சம் வெள்ளை சர்க்கரையோ அல்லது வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ இந்த மூணில் ஏதாவது ஒன்று, கட்டாயம் வந்து இனிப்பு தான் பயன்படுத்தணுங்கிறதுனால இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. கருப்பட்டி, பனங்கற்கண்டு இது போல் இருந்துச்சுனாலும் எடுத்துக்கோங்க. எது வந்து விலை குறைவாக இருக்கோ அதையவே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் நல்லது தான். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, மிக்சியில் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியோட நான் சொன்ன இந்த சர்க்கரை பொருள் ஏதாவது ஒன்றை போட்டு நல்லா கொர கொரன்ட்டு வந்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில், அதாவது நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் கேட்டுக்கிட்ட போயிட்டு ஏதாவது ஒரு ஓரத்தில் சுவற்று ஓரமாக வந்து நீங்கள் அதைய போட்டு வச்சுட்டு வந்துடுங்க. கட்டாயம் வந்து ஏதேனும் உயிரினம் அந்த உணவு வந்து சாப்பிடும். இப்படி பெருமாளுக்கு உகந்த முதல் நாளே நீங்கள் இனிப்பு பிரசாதமாக இதை உயிர்களுக்கு அளிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கசப்புகள் எல்லாம் மாறி உங்கள் வாழ்க்கையே வந்து இனிப்பானதாக மாறும். அதுக்காக தான் இது போல் பண்ண சொல்கிறேன். இது முப்பது நாளும் முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா முதல் தேதி அப்போ பண்ணுனீங்கனாவே போதும். இது போல் அரிசியை பவுடர் பண்ணி செய்வதற்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்கள் வெள்ளை சாதம் பண்ணுவீங்க இல்லையா, சுத்த அன்னம்னு சொல்லுவோம் இல்லையா, நீங்கள் எந்த அரிசியில் பண்ணாலும் சரி, அந்த சாதத்தோட நான் சொன்ன இந்த சர்க்கரை பொருளை சேர்த்து நீங்கள் அதை சின்ன சின்னதாக கூட உருண்டை உருண்டையாக எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வாசலுக்கு வெளியே வந்து வைக்கலாம். இந்த எறும்புகள் பார்த்திங்கன்னா இது அவ்வளவு சீக்கிரம் வந்து சாப்பிட்டு முடிச்சிடாது, கண்டிப்பாக வந்து சேகரித்து வச்சுக்கும். இது போல் சேகரித்து வச்சு அது ஒவ்வொரு முறை சாப்பிடும் போதும் இதை வைத்தவர்கள் வந்து நல்லா இருக்கணும், அவங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நமக்காகவும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கும். அதனால எளிதாக செய்யக்கூடிய இந்த முறையை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் உண்டாகிறத நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.